ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தேர்தல் கூட்டணி, நிர்வாகிகள் நியமனம் போன்றவற்றில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே பனிப்போர் நீடிக்கிறது. பாமக தலைவர் பதவியிலிருந்து அன்புமணியை நீக்கிய ராமதாஸ், இனி நானே தலைவர் என அறிவித்தார். அன்புமணி செயல் தலைவராக இருப்பார் என்றார். இந்த நிலையில் ராமதாசுக்கு புகழ் சேர்க்கும் விதமாக பாமகவை நானே வழிநடத்துவேன் என்று அன்புமணி பதில் கூறியுள்ளார். அவரது அறிக்கை: பாமக கொள்கை விதிப்படி கட்சித் தலைவரை பொதுக்குழு உறுப்பினர்கள் கூடியே தேர்ந்தெடுக்க முடியும். அப்படிதான் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் நான் தலைவராக தேர்வு செய்யப்பட்டேன். கட்சித் தலைவராக முறைப்படி தேர்வு செய்யப்பட்டு அதை தேர்தல் ஆணையமும் அங்கீகரித்து இருக்கும் நிலையில் பாமக தலைவராக நான் தொடர்ந்து செயல்படுவேன். எந்த நோக்கத்திற்காக கட்சித் தலைவராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேனோ, எந்த நோக்கத்திற்காக பாமகவை ராமதாஸ் தொடங்கினாரோ அதே நோக்கத்தை நோக்கி இன்னும் தீவிரமாக பயணிக்க உறுதி பூண்டுள்ளேன். சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதும், சட்டசபை தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெறுவதும் நம் முன் உள்ள இலக்குகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணியை ராமதாஸ் வழிகாட்டுதலுடன் அமைக்க வேண்டியது எனது கடமை என்று அன்புமணி கூறியுள்ளார்.